முத்துச்சிமிழா வண்ண தத்தை குரலா, உன் வெள்ளி தண்டை ஓசை என்ன பிள்ளை தமிழா.
கண்பட்டு உங்கள் கைப்பட்டு எங்கு பட்டு விட்டு தெரிப்பது தமிழ் பாட்டு.
I love you, I love you, I love love you. பச்சை வாழை மரத்துக்கு சேலை கட்டி போட்டு வைத்த பந்தலோ, பசும் பாலோ பழத்துடன் தேன் கலந்து கன்னி வைத்த பொங்கலோ.
சொன்னால் தெரிவதில்லை எதுவும், அதை உன்னால் தெரிந்து கொள்ள உதவும். கண்ட பின்னால் எடுத்துச் சொல்ல முடியும்.
I love you, I love you, I love love you.